பீகாரில் பாஜக வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமான annamalai ஹிந்தியில் மொழிபெயர்த்து அவர் அனுப்பிய வீடியோக்கள் செய்த அதிரடி மேஜிக். mk.stalin பிரச்சாரத்துக்கு சென்றதால் வந்த வினை. அண்ணாமலையின் வீடியோவை காட்டி வச்சு செய்த பாஜக தலைவர்கள். முதலமைச்சர் mk.stalin தமிழ்நாட்டில் ஹிந்திக்கு எதிரான பிரச்சாரங்களை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார். அதோடு கனிமொழி, உதயநிதி போன்றவர்கள் ஹிந்தி தெரியாது போடா என்று பெரிய அளவில் பிரச்சாரம் நடத்துகிறார்கள். ஹிந்தியை ஒரு நாளும் தமிழ்நாட்டுக்குள் விடமாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு மும்மொழி கல்விக் கொள்கைக்கு தொடர்ந்து mk.stalin எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். இப்படி தமிழ்நாட்டில் வட இந்தியாவுக்கும் ஹிந்திக்கு எதிரான அரசியலை செய்து வரும் இவர் ஹிந்தி பேசக்கூடிய bihar மாநிலத்துக்கு சென்று rakhul gandhi, Tejashwi Yadavஇன் இந்தி கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். ஆனால் அதற்கு முன்னதாக தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai செய்த ஒரு சம்பவம் பீகாரில் திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய புயலை ஏற்படுத்தியிருந்தது. அதன் காரணமாகவே இந்தி கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய ஸ்டாலின் bihar சென்றது கூட அவர்களுக்கு எதிரான வேலை செய்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் bihar மக்களை பானிபூரி விற்பவன், கக்கூஸ் கட்டுபவன், பீடாவாயன் என்றெல்லாம் திமுகவினர் வாய்க்கு வந்தபடி திட்டி தீர்த்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் திமுக தலைவர்கள் ஹிந்திக்கும் bihar மக்களுக்கும் எதிராக பேசி வரும் வீடியோக்களை இணைத்து அதை ஹிந்தியில் மொழிபெயர்த்து பீகாரில் ஒரு வீடியோ ஆல்பம் வெளியிட்டிருந்தார் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai. அப்படி annamalai வெளியிட்ட அத்தனை வீடியோக்களும் வட இந்திய சேனல்களில் அப்போது பெரிய அளவில் வைரலாக்கப்பட்டது. அதோடு annamalai ஹிந்தியில் மொழிபெயர்த்து அனுப்பிய அந்த வீடியோக்கள் குறித்து அப்போது வட இந்திய சேனல்களில் விவாதங்களும் நடந்து வந்தன. குறிப்பாக ஹிந்தி கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் ஒரு கட்சி வட இந்தியர்களையும் ஹிந்தி பேசும் மக்களையும் இழிவாக பேசி வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்துள்ளது என்று பலரும் rakhul gandhi வெளியிட்ட இந்தி கூட்டணி கட்சி தலைவர்களை விமர்சனம் செய்துள்ளார்கள். அதோடு பாஜகவை சார்ந்த மத்திய அமைச்சர்களும் annamalai வெளியிட்ட வீடியோவை போட்டு காண்பித்து தமிழ்நாட்டில் ஹிந்தி பேசும் மக்கள் எப்படியெல்லாம் விமர்சிக்கப்படுகிறார்கள், ஆனால் இதற்கு rakhul gandhi போன்றவர்கள் எதிர்ப்பும் தெரிவிப்பதில்லை என்பதை சுட்டிக்காட்டி தேர்தல் பிரச்சாரம் செய்துள்ளார்கள். இதுபோன்ற சம்பவங்கள் bihar மக்களிடையே பெரிய அளவில் எதிரொலித்திருக்கிறது. குறிப்பாக rakhul gandhi, Tejashwi Yadav ஆகியோர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது mk.stalin, Kanimozhi ஆகியோர் அந்த பிரச்சாரத்தில் பங்கேற்றார்கள். அதையடுத்து mk.stalin ஐ சுட்டிக்காட்டி பாஜக தலைவர்கள் பீகாரில் பிரச்சாரம் நடத்தியுள்ளார்கள். bihar மக்களை பானிபூரி விற்பவன், பீடாவாயன் என்றெல்லாம் தமிழ்நாட்டில் விமர்சிக்கிறார்கள். அப்படி அங்கு விமர்சித்த அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் mk.stalin பீகாருக்கு வந்து rakhul காந்திக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கிறார். இப்படிப்பட்ட இவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பீர்களா என்று பாஜகவின் முக்கிய தலைவர்கள் bihar மக்களை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதோடு annamalai ஏற்கனவே ஹிந்தியில் மொழிபெயர்த்து அனுப்பியிருந்த வீடியோக்களையும் பீகாரில் மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பு செய்துள்ளார்கள். அந்த வீடியோ இந்தி கூட்டணிக்கு எதிராக பெரிய அளவில் வேலை செய்திருக்கிறது.
அந்த வகையில் பாஜக கூட்டணி பீகாரில் வெற்றி பெறுவதற்கு annamalai அனுப்பிய வீடியோக்களும் முக்கிய காரணம் என்கிற தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான அரசியல் செய்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் mk.stalin செல்லும் இடங்களில் எல்லாம் திமுகவினர் பேசிய வீடியோக்களை அனுப்பிவிட்டு அவருக்கு மட்டுமின்றி அவர்களின் இண்டி கூட்டணிக்கும் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி வருகிறார் annamalai. அந்த வகையில் தற்போது bihar மாநிலத்தில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதில் அண்ணாமலைக்கும் முக்கிய பங்கு உள்ளது என்பதே பாஜகவினர் சொல்லும் கருத்தாக உள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தமிழக முதலமைச்சர் mk.stalin rakhul gandhiக்கு ஆதரவாக பீகாரில் அவர் நடத்திய பேரணியில் கலந்து கொண்டு அவருக்கு ஆதரவாகவும் SIR நடவடிக்கைக்கு எதிராகவும் பேசினார். அப்போது mk.stalin தமிழில் பேசியதை ஹிந்தியில் மொழிபெயர்த்தார்கள். அதாவது தமிழ்நாட்டில் ஹிந்திக்கு எதிராக அரசியல் செய்யும் mk.stalin தமிழில் பேசியதை பீகாரில் ஹிந்தியில் மொழிபெயர்த்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது அவர் தேர்தல் ஆணையம் பாஜகவின் ரிமோட் கண்ட்ரோல் கைப்பாவை ஆகிவிட்டது என்று குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் அப்படி mk.stalin பீகாரில் பிரச்சாரம் செய்த முஷாபர்பூர் தொகுதியில் இண்டி கூட்டணி தோல்வியடைந்து பாஜக வேட்பாளர் ரஞ்சன் குமார் என்பவர் வெற்றி பெற்றுள்ளார். அதோடு இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 61 தொகுதிகளில் போட்டியிட்டு வெறும் 4 தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. அது மட்டுமின்றி rakhul gandhi பீகாரின் சசாராமில் தொடங்கி 25 மாவட்டங்கள் 110 சட்டசபை தொகுதிகள் வழியாக 1300 கிலோமீட்டர் பயணித்து தனது யாத்திரையை நடத்தியிருந்தார். ஆனால் அப்படி rakhul gandhi யாத்திரை நடத்திய போதும் அந்த பகுதியில் ஒரு தொகுதியில் கூட காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறவில்லை. அதே சமயம் கடந்த 2022 முதல் 2024 வரை rakhul gandhi நடத்திய பாரத் ஜோடோ யாத்திரையால் கடந்த மக்களவைத் தேர்தலில் அக்கட்சி அதிகமான தொகுதியில் வெற்றி பெற்றது. அதே போன்று தெலுங்கானாவில் ஆட்சியை பிடித்தார்கள். ஆனால் அதுபோன்று பீகாரில் தங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று அக்கட்சியினர் பெரிய அளவில் எதிர்பார்த்திருந்தார்கள். அதனால் தான் வாக்கு திருட்டு விவகாரத்தை கையில் எடுத்து யாத்திரை நடத்தினார் rakhul gandhi. ஆனால் தற்போது வெளியாகியுள்ள தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது rakhul gandhiயின் யாத்திரை பீகாரில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதை வெளிப்படுத்தியுள்ளது. முக்கியமாக தேர்தல் கமிஷன் மீது வாக்கு திருட்டு மற்றும் பாஜகவை கடுமையாக விமர்சித்த rakhul gandhi அப்போது பெரிய அளவில் சலசலப்பை ஏற்படுத்தினார். பிரதமர் modiயின் தாயாரை கூட களங்கப்படுத்தும் வகையில் வீடியோ வெளியிட்டார். இப்படி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இப்படியே வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்றுதான் rakhul gandhi தீவிரம் காட்டினார். ஆனால் இப்போது கடந்த தேர்தலை விட குறைவான தொகுதிகளில் வெற்றி கிடைத்திருப்பது அக்கட்சிக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதுகுறித்து அரசியல் விமர்சகர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், பீகாரில் வாக்கு திருட்டு நடைபெற்று இருப்பதாக rakhul gandhi சொன்ன விஷயத்தை அங்குள்ள மக்கள் காது கொடுத்தே கேட்கவில்லை. அவர் தனது அரசியலுக்காக இதை பயன்படுத்துகிறார் என்றுதான் மக்கள் கருதி உள்ளார்கள். அந்த அளவுக்கு rakhul gandhi இன்னமும் மக்களால் கவனம் பெறாத ஒரு தலைவராகவே இருக்கிறார். அவரது பேச்சை பொதுமக்கள் ஒரு விஷயமாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அவரை ஒரு விளையாட்டு பிள்ளை போலவே கருதுகிறார்கள் என்பதையே இந்த முடிவுகள் வெளிப்படுத்துகிறது.
அதனால் rakhul gandhi இன்னும் மெச்சூரிட்டியான தலைவராக மாற வேண்டும். modi யை எதிர்க்கிறோம், பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்கிறோம் என்பதன் பெயரில் அவதூறு செய்திகளை வெளியிடக்கூடாது. அப்படி தொடர்ந்து செயல்பட்டால் அவர் மீதான நம்பிக்கை சுத்தமாக போய்விடும். அதனால் இதுவரை செய்து வந்த அரசியலிலிருந்து விடுபட்டு அவர் மாற்று அரசியலை கையில் எடுத்தால் மட்டுமே அரசியல் களத்தில் நீடித்து பயணிக்க முடியும் என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் கருத்து கூறி வருகிறார்கள். அடுத்த செய்தி. பீகாரில் காங்கிரசுக்கு தோல்வி என்று சொல்ல முடியாது, வார்த்தை விட்டு மாட்டிக்கொண்ட செல்வ பெருந்தகை. bihar சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெறும் 4 தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. அதிலும் கடந்த தேர்தலை விட மிக குறைவான தொகுதிகளிலேயே வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து தமிழக காங்கிரஸ் கட்சியின் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், பீகாரில் 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றது காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவு கிடையாது. ஆட்சி அதிகாரத்தை சுவைக்க மட்டுமே காங்கிரஸ் பேரியக்கம் உருவாக்கப்படவில்லை. இது மக்களுக்கான இயக்கம். நாங்கள் வெற்றி தோல்வி குறித்து ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. அந்த வகையில் பீகாரில் நாங்கள் தோல்வி அடைந்திருப்பதாக சொல்ல முடியாது. வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம் என்று கூறியுள்ள செல்வ பெருந்தகை, இந்த தோல்வியால் நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். எப்போதும் மக்களின் குரலாக ஒலித்துக் கொண்டே இருப்போம். பீகாரில் 17 லட்சம் வாக்குகள் அகற்றப்பட்டிருக்கிறது. அது எல்லாம் யாருடைய வாக்குகள்? அதோடு 2014 மற்றும் 2019 ஆண்டுகளில் மத்தியில் பாஜக பெரும்பான்மை பெற்றது. ஆனால் கடந்த 2024 பெரும்பான்மை பெற முடியவில்லை. அப்படி ஒரு நிலைமைக்கு பாஜகவை தள்ளியது காங்கிரஸ் கட்சிதான். அதனால் இன்னும் பெரிய அளவில் பிரச்சாரம் செய்து நாங்கள் வரப்போகிற மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துவோம் என்று கூறியிருக்கிறார் செல்வ பெருந்தகை. ஆனால் பீகாரில் வெறும் 4 தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றுவிட்டு அடுத்த மக்களவைத் தேர்தலில் பாஜக ஆட்சியை பிடிக்கவே விடமாட்டோம் என்பது போன்று அவர் கூறியிருப்பது கடும் கேலி கிண்டலுக்கு உள்ளாகி இருக்கிறது.
திமுகவினருக்கு mk.stalin வெளியிட்ட அலர்ட் செய்தி. பீகாரில் பாஜக கூட்டணி அமோகமாக வெற்றி பெற்றது மு.க.ஸ்டாலினுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதே நிலை அடுத்து மேற்கு வங்காளம், தமிழ்நாட்டிலும் தொடர்ந்து விடுமோ என்று அவர் கடுமையான பீதி அடைந்திருக்கிறார். இதனால் தமிழ்நாட்டில் தற்போது SIR பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் திமுகவுக்கு வாக்களிக்கும் நபர்களின் பெயர்கள் எக்காரணம் கொண்டும் விடுபட்டு விடக்கூடாது. அதனால் ஒவ்வொரு ஏரியாக்களிலும் உள்ள திமுக அலுவலகங்களை திறந்து வைத்து அங்கு தேர்தல் பணியாளர்கள் வரும்போது அவர்களை உட்கார வைத்து அந்த ஏரியாவைச் சேர்ந்த திமுகவினரை வர வைத்து படிவங்களை நிரப்பி அவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று மு.க.ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்கிறார். அதன் காரணமாகவே தங்கள் ஏரியாக்களில் தேர்தல் பணியாளர்களை கண்டால் உடனே திமுகவினர் அவர்களை சுற்றி வளைத்து விடுகிறார்கள். முதல் கட்டமாக திமுகவின் வாக்காளர்களுக்குத்தான் படிவங்களை நிரப்ப வேண்டும் என்று அவர்களை வலுக்கட்டாயமாக அழைத்து செல்கிறார்கள். அது மட்டுமின்றி தேர்தல் பணியாளர்களும் இன்னும் பெரிய அளவில் வீடு வீடாக சென்று படிவங்களை நிரப்பும் பணிகளில் ஈடுபடவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. அதனால் இந்த வாக்காளர் திருத்த சட்ட பணியில் ஒவ்வொரு தெருக்களுக்கும் சென்று வீடு வீடாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஏறி இறங்கினால் மட்டுமே அனைவரது பெயரும் விடுபடாமல் இந்த பட்டியலில் இடம்பெறச் செய்ய முடியும் என்பதும் தெரிய வந்திருக்கிறது.
அப்படி இல்லை என்றால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் திமுகவினரின் படிவங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டு அவர்கள் மட்டுமே வாக்காளர்களாக இருப்பார்கள் என்றும் பொதுமக்கள் தரப்பிலிருந்து கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன.